Hi guys, welcome to Ini's temptation. நான் உங்கள் சஞ்சய். இன்றைக்கான வீடியோ எதை பற்றி இருக்குன்னா, Work Visa in Israel, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எப்படி ஒர்க்காக இஸ்ரேலுக்குள்ளே வரலாம், எவ்வளோ பே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அண்ட் உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், இது பொறுத்து தான் வந்து இந்த வீடியோ இருக்க போகுது. அண்ட் யா, ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது டவுட் இருக்குன்னா நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலையும் என்னோடய மெயில் அட்ரஸையும் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அங்கேயே நீங்கள் வந்து கேட்கலாம். And let's go into the video. And Israel government four types of visa provide பண்ணுறாங்க. First visa A two student visa, and then A four dependent visa, B one work visa, and at last B two business and tourism visa. இப்போ நீங்கள் ஒர்க்குக்காக இஸ்ரேலுக்குள்ளே வரணும்னா நீங்கள் எடுக்க வேண்டிய visa B one work visa. இந்த B one work visa Israel government ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, ரெண்டாக செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று எம்ப்ளாய்மெண்ட் விசா, இன்னொன்று எக்ஸ்பர்ட் விசா. ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட் விசா பார்த்தீங்கன்னா வந்து it is usually given to caretakers. So care டேக்கர்ஸ்னால் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலில் வயசானவங்க நிறைய இருக்காங்க. இங்கே யூஸ்வலாக மக்கள் வந்து தொண்ணூறு வயசுக்கு மேலே ஈஸியாக வாழ்வாங்க. பட் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு சரியான சரியான மக்கள் இருக்க மாட்டாங்க, சரியான பீப்புள் இருக்க மாட்டாங்க. அவங்க பசங்க வெளியூரில் வேலை செய்வாங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கிறதுக்காக வரவங்க தான் கேர்டேக்கர்ஸ். இவங்க இவங்க இந்த வயசானவங்களுக்கு மாத்திரை தரது, மருந்து தரது, சாப்பாடு தரது, இந்த மாதிரி ஒர்க்ஸ்க்காக வரவங்க தான் கேர்டேக்கர்ஸ். மோஸ்ட்லி கேர்டேக்கர்ஸ்க்கு நான் பார்த்ததுலேருந்து கேரளாலேருந்து நிறைய மக்கள் வராங்க அண்ட் உத்தரப்பிரதேஷ்லேருந்து நிறைய மக்கள் வராங்க நான் பார்த்தேன். And the next visa is expert visa. Expert visa தான் வந்து மற்ற ஒர்க்ஸ்க்கெல்லாம், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்க்காக நீங்கள் வந்தால், இல்லை இன்ஜினியரிங் ரிலேட்டடான ஒர்க்கு நீங்கள் வந்தாலோ, இல்லைனா வந்து டீச்சிங் ஜாப்க்காக வந்தாலோ, எதுக்காக இருந்தாலும் இந்த எக்ஸ்பர்ட் விசா தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து எக்ஸ்பர்ட் பி ஒன் ஒர்க் விசான்னு சொல்லுவாங்க. அண்ட் எப்படி இந்த விசா அப்ளை பண்ணலான்னா வந்து மற்ற கண்ட்ரி மாதிரி உங்களால் டேரெக்டாக எம்பசிக்கு போயிட்டு உங்கள் விசாவை அப்ளை பண்ண முடியாது. இங்கே இஸ்ரேலுக்கு நீங்கள் வரணும்னா நீங்கள் ஐவிபின்னு சொல்லி சென்ட்ரல் போ சென்டர்ஸ்க்கு போகணும். ஐவிபினா Israel ப்ராசஸிங் சென்டர். இது இந்தியாவில் மூணு பிளேஸில் இருக்குது. பெங்களூரில் ஒன்று இருக்குது, மும்பையில் ஒன்று இருக்குது, டெல்லியில் ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ, சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் இருந்தால் பெங்களூருக்கு போங்க, சென்ட்ரல் பார்ட் ஆஃப் இந்தியாவில் இருந்தால் மும்பைக்கு போங்க, இல்லை நார்தர்ன் பார்ட்டில் இருந்தால் டெல்லிக்கு போங்க. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஸ்லாட்ஸ் பெங்களூரில் கிடைக்கலன்னு சொல்லி மும்பைக்கோ டெல்லிக்கோ போகும்போது அவங்க வந்து உங்கள் விசாவை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இப்போது நம்ம ஏஜ் லிமிட்டுக்கு வரலாம்.
எவ்வளோ ஏஜ்க்குள்ளே இருந்தால் இந்த work VISA கிடைக்கும்னா, you should be around eighteen to thirty five years. இதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு work VISA இங்கே அவைல் பண்ண முடியும். இப்போ நம்ம என்னென்ன லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். First thing, online form. நீங்கள் ஐவிபி வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா, நான் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஐவிபி வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆன்லைன் ஃபார்ம் இருக்கும். அந்த ஆன்லைன் ஃபார்மை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து ஃபில் பண்ணக்கூடாது, ஆன்லைன்லேயே டேரெக்டாக ஃபில் பண்ணணும். வித் அதிலேயே ஃபோட்டோ அட் அட்டாச் பண்ணியிருக்கணும். தென் நீங்கள் ஒன்ஸ் அது ஃபினிஷ் பண்ண உடனே உங்கள் சிஸ்டமில் தானாக அது சேவ் ஆகும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் என்றைக்கு விசா ப்ராசஸிங்க்கு வர போகிறீங்களோ அன்றைக்கி நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணும்போது இதில் இருக்க எல்லா டீட்டெயில்ஸுமே உங்கள் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களோட விசா அப்ரூவல் ஆகும். நெக்ஸ்ட் வந்து உங்கள் உங்களுக்கு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்பாங்க, which should be at five into five centimetre, five into five centimetre டைமென்ஷனில் இருக்கணும். அண்ட் அது இல்லாமல் நிறைய ரூல்ஸும் இருக்குது. அதாவது உங்கள் ஃபேஸ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the ஃபோட்டோவில் இருக்கணும். அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் இந்த லெஃப்ட் சைட் காலமில் உங்களுக்கு பிக்சர் அட்டாச் பண்ணுறேன். And next thing is your passport should be valid for at least three years. அதாவது நீங்கள் இஸ்ரேலுக்குள்ளே போகிறதுக்குன்னு சொல்லி இந்த டைம் செலக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த டைம்லேருந்து அடுத்த மூணு வருஷத்துக்கு உங்கள் பாஸ்போர்ட் வந்து வேலிடாக இருக்கணும். அதே மாதிரி பாஸ்போர்ட்டில் ரெண்டு எம்டி பேப்பர்ஸ் இருக்கணும். அந்த ரெண்டு எம்டி பேப்பர்ஸில் தான் வந்து அவங்க உங்களோட ஒர்க்கர் விசாவை ஸ்டிக் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பாஸ்போர்ட் வச்சுருக்கீங்க, அதாவது வந்து உங்கள் பழைய பாஸ்போர்ட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதனால் நீங்கள் பாஸ்போர்ட் மாற்றிருக்கீங்க, இல்லைனா வந்து நீங்கள் நிறைய கண்ட்ரிக்கு போய் உங்கள் பாஸ்போர்ட்டோட பேஜஸ் காலி ஆகிடுச்சுன்னா வந்து நீங்கள் இந்த Israel work விசாவுக்காக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது உங்கள் பழைய பாஸ்போர்ட்டையும் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது உங்கள் புது பாஸ்போர்ட் அண்ட் பழைய பாஸ்போர்ட் ரெண்டுமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுறது மேண்டேட்ரி. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட் வந்து approval from the Ministry of Internal Affairs இல்லை மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ஸ்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து ஒரு லெட்டர் உங்களுக்கு தேவை. இது வந்து நீங்கள் செலக்டாக இருக்க கம்பெனியே வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நான் இங்கே இஸ்ரேலில் ஸ்டூடெண்ட் விசாவில் இருக்கேன். நான் என்னோடய விசாவை ரினியூவல் பண்ணணுன்னா கூட இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ஸ்க்கு போய் தான் என்னோடய விசாவை நான் ரினியூவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்கள் அப் நீங்கள் செலக்ட் ஆகிருக்க கம்பெனியே பார்த்துப்பாங்க, நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்து offer letter or employment letter. நீங்கள் செலக்ட் ஆகிருக்க கம்பெனி, நீங்கள் எந்த ரோலுக்கு செலக்ட் ஆகிருக்கீங்க, உங்கள் சேலரி எவ்வளோ, அண்ட் நீங்கள் எங்கே தங்குவீங்க, உங்கள் இதர செலவுகள்லாம் வந்து நீங்களே பார்த்துக்கணுமா இல்லை கம்பெனி பார்த்துக்குமா, உங்கள் வீட்டு வாடகை கம்பெனி மேனேஜ் பண்ணிக்குமா இல்லை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கும் பண்ணிக்கணுமா, உங்கள் இன்சூரன்ஸை யார், இங்கே ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம், உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸை யார் மேனேஜ் பண்ணுவா, இது எல்லாமே வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் லெட்டரில் இல்லைனா வந்து ஆஃபர் லெட்டரில் எழுதியிருக்கும்.
ஓகேவா? இதுவும் வந்து நீங்கள் வந்து உங்கள் விசா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அடுத்து முக்கியமானது வந்து போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட். இப்போது நான் வந்து வேலூர் தாலுக்குலேருந்து வரேன். ஸோ என் வீட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் நான் வாங்கணும். பட் என்னால் டேரெக்டாக போயிட்டு எனக்கு ஒரு போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்க முடியாது. இதுக்கு சில ஸ்டெப்ஸ் இருக்குது. நீங்கள் பாஸ்போர்ட் சேவா வெப்சைட்டில் போய் இந்த போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்காக அப்ளை பண்ணலாம். இல்லைனா tamilnadu போலீஸ் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு சின்ன ஃபீ இருக்கும், மேபி ஹண்ட்ரட் ருபீஸ் நினைக்கிறேன். அந்த ஃபீயை நீங்கள் பே பண்ணி நீங்கள் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலாம். Either from Passport Seva website or from Tamil Nadu police website. And ரொம்ப ஈஸியான மெத்தட் என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியும் நீங்கள் இந்த போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலாம். இந்த பெஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிறது தான் எனக்கு தெரிஞ்சு நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அடுத்து வந்து ப்ரூஃப் ஆஃப் பயோமெட்ரிக் டெஸ்ட். நீங்கள் ஐவிபி சென்டர் போகும்போது அங்கேவே உங்கள் பயோமெட்ரிக்ஸ் எல்லாமே எடுப்பாங்க. அதாவது உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட், உங்கள் கருவழியும் கருவளையம் ஸ்கேன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து இந்த ப்ரூஃப் ஆஃப் பயோமெட்ரிக் டெஸ்ட்டில் வரும். இது வந்து உங்கள் ஐவிபி சென்டரில் அவங்க பார்த்துப்பாங்க. Next thing is medical certificate. So இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் தான். உங்களால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை ஒரு கிளினிக்லேயோ இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ உங்களால் இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. Israel பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ரெண்டு மெடிக்கல் சென்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்று டெல்லியிலையும் ஒன்று மும்பையிலையும் கொடுத்துருக்காங்க. அதோட அட்ரஸை நான் கீழே போடுறேன். அங்கே மட்டும்தான் உங்களால் போயிட்டு இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை எடுக்க முடியும். அதாவது உங்கள் டோட்டல் பாடியை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இல்லை நீங்கள் நார்மல் அப்படின்னு சொல்லி அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. பட் இந்த சர்டிஃபிகேட் எடுக்கணும்னா நீங்கள் அவங்க கொடுத்துருக்க மெடிக்கல் சென்டருக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு அங்கே போய் மட்டும்தான் நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், மற்ற ஹாஸ்பிட்டலில் இருந்தோ மற்ற கிளினிக்ல இருந்தோ நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்களோட விசா ரிஜெக்ட் பண்ண நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க மெடிக்கல் சென்டருக்கு மட்டும் போங்க. அடுத்து வந்து N O C from the previous company. இதுவும் ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட். நீங்கள் முன்னாடி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்துருப்பீங்க. எந்த எந்த வேலையாக வேணா இருக்கலாம். நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்த்துருந்தீங்களோ அந்த கம்பெனியில் ஒரு லெட்டர் வாங்கணும். அந்த மாதிரி இவர் வந்து இந்த கம்பெனியில் நல்லா வேலை பார்த்தாரு, இங்கே இவருக்கு நாங்கள் இவ்வளோ பே பண்ணியிருந்தோம், அதே மாதிரி இந்த ரோலில் இவர் இங்கே வேலை பார்த்துருந்தாரு, இவர் எங்களுக்கு, அதாவது நீங்கள் நீங்கள் வேறு எந்த கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணலனாலும் எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, அவர் எந்த கம்பெனியில் வேணால் போய் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் பழைய கம்பெனி ஒரு லெட்டர் எழுதி தரணும். அந்த லெட்டரையும் வந்து நீங்கள் உங்கள் விசா ப்ராசஸிங் சென்டருக்கு போகும்போது நீங்கள் எடுத்து போக வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் ஆறு மாதம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வித் அந்த பேங்க்கோட மேனேஜரோட சீல் அண்ட் சைனோட நீங்கள் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அண்ட் ஆல்சோ கடைசி நாலு மாதத்தில் அட்லீஸ்ட் ஒரு லட்சம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா உங்களோட விசா கிடைக்கிறது இன்னும் ரொம்ப ஈஸியாகும். அண்ட் உங்களோட ப்ரொஃபஷ்னல் அண்ட் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம்.
எனக்கு வந்து இந்த ஸ்கில்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. எனக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எனக்கு எல்லாமே தெரியும், என்னால் பெயிண்டிங் எனக்கு பெயிண்டிங் நல்லா தெரியும், இல்லை இங்கே வந்து இல்லை வந்து வேறு எதுக்காவது இங்கே வந்து இங்கிலீஷ் டீச்சிங் ஜாபுக்காக வரீங்க அப்படின்னா வந்து எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி மட்டும் உங்களால் இஸ்ரேலில் அப்ளை பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் வந்து அஃபிஷியல் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. இப்போது நான் வந்து ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னோடய அஃபிஷியல் சர்டிஃபிகேட்டை காமிச்சிட்டு தான் இங்கே நான் பிஹெச்டிக்கு ஜாயின் பண்ணேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதுக்கான ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவை. அந்த ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து இந்த Israel விசா ப்ராசஸிங் சென்டருக்கு எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு விசா கிடைக்கும். இந்த நெக்ஸ்ட் திங் is உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு, உங்களோட ஒய்ஃபோட ஆதார் கார்டு, இது ரொம்ப முக்கியம். இதுவும் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு அஃபிடவிட். அஃபிடவிட்னா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பரில் நீங்கள் உங்களை பற்றி எழுதணும். அதாவது வந்து என்னோடய பாஸ்போர்ட் நம்பர் இது, இங்கே இந்தியாவில் நான் இந்த வேலை பண்ணிகிட்டு இருந்தேன், இஸ்ரேலுக்கு வந்து நான் இந்த வேலை பார்க்க போகிறேன், எங்கள் வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, எனக்கு இத்தனை குழந்தை இருக்காங்க, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நான் மேரிடா அன்மேரிடா, என்னோடய அட்ரஸ்ஸு, பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், இது எல்லாமே வந்து அந்த அஃபிடவிட்டில் எழுதியிருக்கணும். அதே மாதிரி உங்கள் கேரக்டர் என்னென்ன அதெல்லாமும் நீங்கள் இந்த அஃபிடவிட்டில் எழுதியிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அஃபிடவிட் ஃப்ரம் your parents. உங்கள் அப்பா அம்மாவும் ஒரு அஃபிடவிட் தரணும், ஒரு லெட்டர் மாதிரி தரணும். அதே மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பரில் உங்கள் அப்பா அம்மாவும் ஒரு லெட்டர் தரணும். இது எப்போ நான் வந்து நீங்கள் அன்மேரிடாக இருந்தீங்க இல்லை டைவர்ஸ்டாக இருந்தீங்கன்னா வந்து இந்த லெட்டர் வந்து ரொம்ப மேண்டேட்ரியாக இருக்கும். ஸோ உங்கள் அப்பா அம்மா வந்து ஆமாம் இவர் வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, இவருக்கு வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு, ஸோ அண்ட் ஸோ ரீசன்ஸாக டைவர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா அம்மாவும் வந்து ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் அஃபிடவிட் மாதிரி எழுதி சைன் பண்ணி தர வேண்டியதாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் திங் is நீங்கள் சில ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். என்னென்ன ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும்னா உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரொம்ப முக்கியம், உங்களோட பேன் ஐ பேன் ஐடி அதுவும் ரொம்ப முக்கியம், அண்ட் ஓட்டர் ஐடி அண்ட் பாஸ்போர்ட்டோட ஜெராக்ஸும் ரொம்ப முக்கியம். இந்த பாஸ்போர்ட் ஜெராக்ஸால் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இந்த பாஸ்போர்ட் ஜெராக்ஸில் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரே பேஜில் இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் அந்த ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு ஏ ஃபோர் ஷீட் இருக்குன்னா ஏ ஃபோர் ஷீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் பேஜும் ஏ ஃபோர் ஷீட்டோட பேக்கில் பாஸ்போர்ட்டோட பேக் சைடும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, which is completely wrong. So ரெண்டுமே வந்து ஒரே பேஜில் இருக்கிறதா பார்த்துக்கோங்க. மேலே வந்து பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் சைடு, கீழே வந்து பாஸ்போர்ட்டோட பேக் சைடும் இருக்கிறதா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இதுக்காக எவ்வளோ பேமெண்ட் செலவாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக ஐவிபி சென்டருக்கு போயிட்டு இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் Work VISA அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு இந்தியன் ருப்பி தான் ஆகும். அதாவது thousand eight nought five Indian rupee தான் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் கேஷாக மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணும். கார்டோ ஜிபேவோ யூபிஐ டிரான்சாக்ஷன் எதுவுமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. கேஷ் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஒன்ஸ் இந்த விசா உங்களுக்கு அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு thirty days of working visa மட்டும்தான் கொடுப்பாங்க. நீங்கள் ஒன்ஸ் Israel ரீச் ஆகிட்ட உடனே உங்கள் கம்பெனி கிட்ட சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒன் இயர் ஒர்க்கிங் விசாவை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் அப்புறம் நீங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ஸ்க்கு போயிட்டு அடுத்தடுத்த வருஷத்துக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் உங்களோட விசாவை. இல்லை இவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் வந்து என்னால் பண்ணுறது கஷ்டம், எனக்கு வந்து ஒருத்தரோட ஹெல்ப் வேணும், அதாவது நான் ஒரு ஏஜென்சி மூலயமா போகிறேன்னா வந்து ஏஜென்சியோட ஃபீஸ் வந்து த்ரீ டு ஃபோர் லேக்ஸ், அதாவது மூணுலேருந்து நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆகும்னு சொல்லி நான் இங்கே வந்தவங்க வழியாக வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? And next thing is, so நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நீங்களாக போய் வந்து இந்த ஐவிபி சென்டரில் அப்ளை பண்ணுறீங்களா இல்லை ஒரு ஏஜென்ட் மூலயமா அப்ளை பண்ணுறீங்களான்னு சொல்லி நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். அண்ட் இங்கே வேலைக்கு வரணும்னா எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருக்கலாம். இங்கே வேலைக்கு வரணும்னா மொத்தம் ஒரு மூணு வழி இருக்குது. ஃபர்ஸ்ட் வழி வந்து என்எஸ்டிசி அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் போர்ட்டல் இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. அது மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணி இஸ்ரேலுக்குள்ளே ஒரு வேலைக்கு வரலாம். இல்லை நிறைய ஏஜென்சி இருக்காங்க, இந்தியாவில் நிறைய ஏஜென்சி இருக்காங்க. பட் நீங்கள் ஒரு ஏஜென்ட் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை பேர் இஸ்ரேலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க இங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்க எந்த கஷ்டமும் இங்கே படலையா, அவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டு தான் நீங்கள் ஒரு ஏஜென்ட்டை ப்ரிஃபர் பண்ண வேண்டியதாக இருக்கும். மூணாவது வே வந்து இங்கே நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த வெப்சைட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணியும் உங்களால் இங்கே ஜாப்ஸ்க்கு வர முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் திங் is இந்த என்எஸ்டிசி. இந்த என்எஸ்டிசி எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, போருக்கு அப்புறம் இங்கே நிறைய மக்கள் வந்து Israel விட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு நிறைய ஒர்க்கர்ஸ் தேவைப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போது Israel கவர்மெண்ட்டும் இந்தியன் கவர்மெண்ட்டும் ஒரு அக்ரிமெண்ட் வராங்க. அந்த அக்ரிமெண்ட் என்னென்னா, Israel கவர்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் ஒர்க்கர்ஸ் தேவை. ஸோ இந்தியன் கவர்மெண்ட் அந்த ஒரு லட்சம் ஒர்க்கர்ஸை இவங்களுக்கு தந்து ஃபில்ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட். ஸோ இந்த அக்ரிமெண்ட்டுக்காக ஒர்க் பண்ணுற கம்பெனி தான் வந்து இந்த என்எஸ்டிசி அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் தான். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் எம்ப்ளாயீஸ் தேவை, ஒரு லட்சம் ஒர்க்கர்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு தேவைன்னா வந்து அதை இவங்க வெப்சைட்டில் கால்ஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு தௌசண்ட் ருபீஸ் ஃபீ போட்டு தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸோட இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து இந்த ஆஃபீஸ்க்கு வர சொல்லி, அதாவது tamilnaduல என்எஸ்டிசிக்குன்னு சொல்லி ஆஃபீஸ் இருக்கும், அந்த ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவாங்க. அங்கே உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அங்கே அங்கே அந்த என்எஸ்டிசி ஆஃபீஸர்ஸ் கிட்ட முன்னணியில் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஓகேனா வந்து உங்களுக்கு வந்து அடுத்து வந்து மெடிக்கல் செக்கப் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, அதாவது வந்து இஸ்ரேலில் இருக்க கம்பெனி வந்து உங்களை ஹையர் பண்ணிட்டாங்க, இவங்க வந்து உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து இஸ்ரேலில் இருக்க கம்பெனிக்கு அனுப்புவாங்க, அவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்க, இவர் எங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சர்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூபா வந்து இந்த என்எஸ்டிசி ஆர்கனைசேஷனுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். பே பண்ணி முடித்த உடனே அவங்க வந்து உங்களோட விசா ப்ராசஸிங் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி வந்து உங்கள் டிக்கெட்டும் அவங்களே அவங்களே பார்த்துப்பாங்க. எல்லாமே வந்து இந்த அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூபாயில் முடிஞ்சிடும். உங்களோட ஸ்டே, இப்போ நான் இங்கே வரும்போது வந்து ஸ்டேக்காகலாம் வந்து நான் தான் வந்து அட்வான்ஸ்லாம் பே பண்ணிட்டு வர வேண்டியதாக இருந்துச்சு. அட்வான்ஸே வந்து நான் வந்து ஒரு அறுபதாயிரம் பே பண்ணிவிட்டு இங்கே வர வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் என்எஸ்டிசி மூலயமா போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எதுவுமே பே பண்ண தேவையில்லை. இந்த அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூறுரூபாலே எல்லாமே வந்து கவர்மெண்ட்டே உங்களை பார்த்துப்பாங்க. இல்லை இது வந்து எனக்கு இந்த என்எஸ்டிசி வந்து கொஞ்சம் டஃபராக இருக்குது, எனக்கு வந்து ஒரு ஏஜென்ட் கிட்ட போயிட்டு போகிறது தான் ஈஸினா வந்து ஏஜென்ட் மூலயமா நீங்கள் போனீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் ஆகும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ் கிட்ட நான் பேசும்போது நான் தெரிஞ்சுக்கின விஷயம் என்னென்னா, முன்னாடிலாம் வந்து ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி லேக்ஸ், அதாவது பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் ஆயிருந்துச்சு. இப்போ நாளுக்கு நாள் வந்து இவங்களோட இஸ்ரேலோட காசு மதிப்பு ஏறிட்டே போகிறதால அந்த ஏஜென்ட்ஸும் வந்து நிறைய காசை எதிர்பார்க்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டு வந்து எய்தர் நீங்களே வந்து அப்ளை பண்ணிவிட்டு இஸ்ரேலுக்குள்ளே வரதோ, இல்லை என்எஸ்டிசி மூலயமா கவர்மெண்ட் மூலயமா உள்ளே வர்றது தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஏஜென்ட் வந்து நிறைய காசு வாங்குவாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தெரியாது ஒரு நல்ல ஏஜென்ட்டாக நம்மளோட லைஃப் வந்து இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. நல்ல ஏஜென்ட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட காசு கொடுத்துட்டு இங்கே வரலாம். ஸோ அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் எந்த மூலியமாக வந்து நீங்கள் இஸ்ரேலுக்குள்ளே ஒர்க்காக வர போகிறீங்கன்னு சொல்லி. அந்த நெக்ஸ்ட் திங் is, நீங்கள் மற்ற மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரி மாதிரி இஸ்ரேலை நினைக்க வேணாம். அதாவது வந்து பத்து பேரை ஒரே ரூமில் போட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் சரியாக இருக்காது, food ஃபெசிலிட்டிஸ் சரியாக இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் நினைக்க தேவையில்லை. இங்கே வந்து உங்களுக்கு ஒர்க்கர்ஸ் லா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது உங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக லீவ் இருக்கும். இப்போ நான் எனக்கு இங்கே ஃப்ரைடே சாட்டர்டே கண்டிப்பாக லீவ், எல்லாருக்குமே லீவ். இஸ்ரேலில் யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் லீவ். எந்த பஸ்ஸும் ஓடாது, ட்ரெயினும் ஓடாது, உங்களுக்கு எதுவுமே இந்த ஃப்ரைடே சாட்டர்டேல ஓடாது. எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ்டாக தான் இருக்கும். கடை எல்லாமே க்ளோஸ்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த பொருள் வாங்கணுன்னாலும் வீக் டேஸ்லேயே வாங்கி வைக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒர்க் ப்ரெஷராக நினச்சி நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வீடே கொடுப்பாங்க. அங்கே ரெண்டு பேர் தங்குற மாதிரி ஒரு வீடு கொடுப்பாங்க. அதுலேயே வந்து ஃப்ரிட்ஜு, ஓவன், கேஸ் ஸ்டவ் எல்லாமே இருக்கிற மாதிரி தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. அண்ட் இஸ்ரேல் வந்து ரொம்ப சேஃபான கண்ட்ரி தான்.
கவர்மெண்ட் உங்களை உங்களோட சேஃப்டிக்காக எல்லா அஷூரன்ஸும் கொடுப்பாங்க. அதே மாதிரி வார் டைமில் நீங்கள் இந்த மிசைல் ஸ்ட்ரைக்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு வந்து பங்கர்ஸ் இருக்கும், பாம் பங்கர்ஸ் இருக்கும். நீங்கள் அங்கே போய் இருந்துக்கலாம். உங்களை சுற்றி எல்லா ஏரியாலேயுமே வந்து சைரன்ஸ் வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு அட்டாக் நடக்க போகுது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னா வந்து அந்த சைரன்ஸ் வந்து உங்களை வார்ன் பண்ணிகிட்டே இருக்கும். நிறைய ஆப்ஸ் இருக்குது இங்கே. உங்கள் மொபைல்லேயே வந்து நீங்கள் உள்ளே வரும்போதே வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, இந்த ஆப்பில் உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஆபத்து வரப்போகுதுனாலோ அந்த ஆப்பில் உங்களுக்கு வந்து ஏதாவது மிசைல் இங்கே வரப்போகுதுன்னா வந்து அந்த ஆப்பில் காமிக்கும், இந்த மாதிரி மிசைல் வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து இந்த ஏரியாவுக்கு வர வரலாம் எதிர்பார்க்குறோம், ஸோ வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க பங்கர்ஸ்க்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜஸ் வரும். இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த ஆப் மூலயமா வந்து நான் லைக் இன்ஃபார்ம் பண்ணலாம் கவர்மெண்ட்டுக்கு. So Israel is quite safe. நீங்கள் உங்களோட உங்களோட வாழ்க்கை தரமும் நீங்கள் இந்தியாவில் இருக்கிறத கண்டிப்பாக வந்து இங்கே இன்க்ரீஸ் தான் ஆகும். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு சமைசேஷன் கொடுக்கணுன்னா வந்து உங்களுக்கு work visa B one work visa apply பண்ணணுன்னா உங்களுக்கு தேவையானது work permit and invitation letter from your company and biometric scan வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி மெடிக்கல் சர்டிஃபிகேட். அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் நான் சொன்ன மாதிரி பெங்களூர் பெங்களூரில் நீங்கள் எடுக்க முடியாது. மும்பையில் டெல்லியில் ஒரே ஒரு மெடிக்கல் சென்டர் கொடுத்துருக்காங்க. அங்கே மட்டும்தான் போய் வந்து இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். பிசிசி போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் ரொம்ப கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஆன்லைன் ஃபார்ம் நீங்கள் ஐவிபி வெப்சைட்டில் ஃபில் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் ரெண்டு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கணும். And next thing is passport size photo நீங்கள் எடுத்துருக்கணும், five centimetre into five centimetre டைமென்ஷனில். அதே மாதிரி xerox copy, Aadhaar card, PAN card, voter I D ஒரு ஜெராக்ஸ் காப்பிக்கு மஸ்ட்டு உங்களோடது. அதே மாதிரி உங்களோட பேரண்ட்ஸ், உங்கள் அப்பா அம்மா, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தைங்க எல்லாரோட ஜெராக்ஸ் காப்பியும் ரொம்ப மஸ்ட்டு. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஃபிடவிட், உங்களை பற்றி எழுதின நூறுரூபா ஸ்டாம்ப் பேப்பர், அதே மாதிரி உங்கள் அப்பா அம்மா எழுதின பேப்பர், இது எல்லாத்துலேயுமே சைனும் ரொம்ப மஸ்ட்டு. அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு ட்ராவல் இன்சூரன்ஸும் கண்டிப்பாக கேட்பாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸும் ரொம்ப மஸ்ட். நீங்கள் விசா அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அங்கே ஹெல்த் இன்சூரன்ஸும் கேட்பாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே doctors, medical medical related system ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக மெடிக்கல் இன்சூரன்ஸும் கேட்பாங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள் கம்பெனியை பேர் பண்ணிப்பாங்க, இல்லைனா நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். So I hope you like this video. வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருக்கேன், வீடியோவோட ரைட் ஹேண்ட்லேயும் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு எஸ் உங்களுக்கு என்ன குவாரி இருந்தாலும் கேளுங்க. That's it for this video. Have a nice day guys. See you in the next video. Bye bye from Sanjay.